வணக்கம். கொஞ்சம் லாஸ்ட் வீக் வந்து ஒரு தேர்தல் சம்பந்தமா போட்ட ஒரு விழிப்புணர்வு பாடல் ஒன்று பார்த்து நிறைய அப்ரிசியேஷன் வந்திருந்தது. நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஓகே, அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் இப்போ நம்ம வந்து தமிழகத்துல தேர்தல் வருது, அது சம்பந்தமா வந்து நிறைய பேர் வந்து தன்னுடைய கருத்துக்களை, தனிப்பட்ட கருத்துக்களையும் பதிவிடுறாங்க. சில விவாதங்களும் நடக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் பண்றவங்கன்னா ஒரு அரசியல் விமர்சகர்கள், இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய யூடியூப் சேனல்ஸோ, இல்லைன்னா ஒரு பிரைவேட் டிவிஸு, அது மாதிரி ஆட்கள் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு உண்டான ஒரு பின்புலத்தோட சில இன்டர்வியூஸ் நடக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பொதுமக்களான நாம், ஓகே, நமக்கு எந்த விதமான பின்புலமும் கிடையாது. நம்ம தினமான வாழ்க்கையை வந்து டே டு டே லைஃபை லீட் பண்றோம். பொலிட்டிக்கல் என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன பண்றாங்கன்னு புரியல, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு புரியல, ஓட்டு போட்டவங்க கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்றது தெரியல, இல்லைன்னா நாலு பேர் பேசுறத வச்சு நம்மளுடைய மனசை மாத்துறாங்களா, அவங்க சொல்ற தகவல் எல்லாம் உண்மையா இருக்கா, இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்ற கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இன்க்ளூடிங் மீ இப்படிதான் இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு பொது அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம எப்படி இருந்தோம், எப்படி இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்குது, எப்படி இந்த பொருளாதாரத்தை அச்சீவ் பண்றோம், எப்படி நம்மளுடைய மக்கள் வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து பல நாடுகளுக்கும் ப பல உயர் பதவியிலும் இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து ஆட்கள் பற்றாக்குறை அப்படின்றது வந்து கொண்டாடக்கூடிய விஷயமா, அப்படி இல்லைன்னா அது வந்து நமக்கு உண்டான ஒரு நம்ம தமிழர்களை வந்து சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லக்கூடிய விஷயமான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆள் கிடைக்கலன்றதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய கல்வி தரம், நம்முடைய வேலைவாய்ப்புடைய அறிவு, இதெல்லாம் வந்து பிசிக்கல் ஒர்க்கிங், அதாவது உடல் உழைப்புல இருந்தவங்க எல்லாமே வந்து தன்னுடைய த தனித்திறமையால ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர்ல இல்லைன்னா ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணக்கூடிய இடங்கள்ல மிகப்பெரிய பதவிகள்ல போய் அமர்ந்ததுனால நம்முடைய அடுத்தடுத்த பசங்க, நம்மளுடைய குழந்தைகளை வந்து ஹையர் எஜுகேஷன், அதாவது கல்விதான் முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம எடுத்து சொல்லி, நம்மளுடைய பெரியவர்கள்லாம் எடுத்து சொல்லி அதுக்குண்டான வசதி வாய்ப்புகள்லாம் பண்ணி கொடுத்ததுனால இன்னைக்கு தமிழகத்தில் எல்லாரும் படித்த மெத்த படித்த மேதாவிகளாக பல நாடுகள்ல பல நிறுவனங்கள்ல பல பதவிகளை வகி வகிக்கிறதுனால நமக்கு லேபர் அன் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா, இல்லை கார்பெண்டர், பிளம்பர்ஸ் அப்படின்ற கூடிய ஈவன் பாருங்க, இதுக்கும் அக்ரிகல்ச்சர் கூட ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்காக தான் நம்ம பின்தங்கிய சில மாநிலங்கள் வந்து இங்க வந்து வேலை செய்யறாங்க. ஓகேவா? நம்மளும் அப்படிதான் போய் ஒரு காலத்துல வந்து வளைகுடா நாடுகள்லையும் சில தென்கிழக்கு நாடுகள்லையும் நம்ம வேலைக்கு சேர்ந்து நம்ம ஒரு ஜென்ரேஷன் கடந்து ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் அவங்க கடந்து இன்னைக்கு நம்ம அடுத்த நம்மளுடைய குழந்தைகளை அடுத்த லெவல் எடுத்துட்டு போயிட்டோம். அதனாலதான் கிடைக்க மாட்டேது. இது வந்து கொண்டாடக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா இதை வந்து இந்த லேபர் பற்றாக்குறையை எப்படி நீங்க மேனேஜ் பண்ண போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட். அது மற்ற நாடுகள் என்ன பண்றாங்க, நம்ம போய் வேலை செய்யறோம் அவங்களுக்கு, அவங்களோட மெத்த படித்த மேதாவிகளாகவும் வசதி வாய்ப்புல இருக்கிறவங்களும் ஒரு கல்ஃபில் ஒரு ஷேக்கும் அவங்ககிட்ட வேலை செய்யறோம். அது மாதிரி நம்ம நிலமும் மாறிட்டு வருதுன்னு தான் சொல்ல முடியும். அதை நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக வெளியூர்ல இருந்து வரதான் செய்வாங்க. அந்த வெளியில இருந்து வர்றவங்களை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஆரிஜினை மிக்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாம, நம்ம தமிழுடைய கல்ச்சார கலாச்சாரத்தை பாதிக்காத வரையிலையும், தமிழருடைய வாழ்வ வாழ்வாதாரத்தை எடுக்காத வரையிலையும், தமிழக அரசியலில் புகாத வரையிலையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு சில முன்னெடுப்புகள்ல மாநிலம் தமிழகம் ஒரு தமிழக அரசு வந்து இதுக்கு உண்டான ஒரு முன்னெடுப்பை எடுத்துதான் ஆகணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியா ஒன்றுபட்ட நாடாக இருந்தாலும் அவங்கவுங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அவங்கவுங்களுடைய ஆட்சியை அந்தந்த மக்களுக்கு உண்டானதை அவங்கவுங்க தான் தீர்மானிக்க முடியும் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கணும். தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய தகப்பன் தான் வளர்க்கணும். அது மாதிரி தமிழகத்துல இருக்கவங்க தமிழர் தான் ஆண்கள் ஆளணும் அப்படின்றது தான் ஒரு நல்ல ஒரு செய்தியா இருக்கும். அதை வந்து நம்ம முன்னெடுக்கிறதுக்கு உண்டான அரசியல் வேலைப்பாடுகள்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ தமிழகம் வளர்ந்திருக்குன்னு சொல்ல முடியும். இது இருந்தாலும் ஆஹ் நம்ம வந்து பல கட்சி ஆட்சி முறைகள்ல இருந்து ஒவ்வொரு திராவிட ஆட்சி முறையிலிருந்து வந்திருக்கோம். நம்ம இதனுடைய தொடர் முயற்சினால்தான் இன்னைக்கு இந்த கட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கோன்றதை இங்க உறுதிப்படுத்துறேன். அடுத்த வீடியோல நம்ம அரசியலை பத்தி பேசுவோம். நன்றி.